ஒரு விருது வழங்கும் விழாவில் நடிகர் விஜய் அவர்கள் கலந்துக்கிட்டு உள்ள என்ட்ரி கொடுத்து அப்படி மேடை கிட்ட வரும்போது அங்கே இருக்கக்கூடிய பிரபலங்களான இளையராஜா, உலகநாயகன் கமல் சார் உள்பட பலரும் எந்திரிச்சு அவருக்கு வந்து கை கொடுத்து மரியாதையும் அன்பும் செலுத்துவாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய இயக்குனர் பாலா அவர்கள் விஜய் வர்றதே கண்டுக்காம கால் மேலே கால் போட்டுட்டு எந்திரிக்காம ஒரு மாதிரி உட்காந்துருப்பாரு. அந்த சமயத்தில் அந்த வீடியோ பயங்கர வைரலாகி இயக்குனர் பாலாவுக்கு விஜய் சுத்தமாக பிடிக்காது, அவர் அவமானப்படுத்தணுன்ற ஒரே நோக்கத்தில் தான் எல்லாரும் எந்திரிச்சுப்போம், அவர் கண்டுக்காம கால் மேலே கால் போட்டு உட்காந்துருந்தார் அப்படின்னு சொல்லி அதை பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருந்தாங்க. இப்போ சமீபத்தில் Vanangaan படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக இன்டர்வியூஸ் நிறைய கொடுத்துட்டு இருக்கக்கூடிய பாலா அவர்கள் கிட்ட விஜய் நீங்க வேணும்னே அவமானப்படுத்துறீங்களா அப்படின்னு சொல்லி இந்த இன்சிடென்ட் குறிப்பிட்டு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் ஏங்க அவரை வந்து வேணும்னே அவமானப்படுத்த போறேன், இன்னொன்று நான் ஏன் எந்திரிச்சு ஃபர்ஸ்ட் அவருக்கு மரியாதை செலுத்தணும், என்னை விட வயசுல பல மடங்கு சின்ன பையன் அவர் அப்படின்றப்போ நான் எதுக்கு எந்திரிச்சு அவருக்கு மரியாதை செலுத்தணும், இன்கேஸ் ஒரு அன்பின் நிமித்தமாக எந்திரிச்சு அவருக்கு மரியாதை செலுத்தணும் அப்படின்னா கூட நான் அப்போ கவனக்குறைவாக கவனிக்காம கூட உட்காந்துருக்கலாம் இல்லையா, நான் ஏன் அதை வேணும்னு பண்ண போறேன். இன்னொரு விஷயமும் சொல்றேன், விஜய் அவர்களை எனக்கு ரொம்பவே பிடிக்கும் பர்சனலாக. ஒரு ஃபங்க்ஷனில் நான் என்னோட மனைவி மற்றும் குழந்தை கலந்துட்டு இருக்கும்போது என் குழந்தை விஜய் விஜய் தான் தெரியாம, அதாவது ஒரு பெரிய பிரபலம் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்காம உடனே அவர்கிட்ட ஓடி போய் ஒட்டிச்சு. அந்த குழந்தைய தூக்கி மடியில் வச்சு கொஞ்சிட்டு இருந்தவர் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு போயிட்டு டக்குன்னு யோசிச்சுட்டு என்னை பார்த்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டுமான்னு கேட்டார். அவ்வளோ டீசெண்டானவர், அவ்வளோ டிசிப்ளினானவர், அப்படி ஒரு மனுஷனை நான் ஏங்க வேணும்னே அவமானப்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இன்சிடென்ட்டுக்கு இப்போ கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காரு இயக்குனர் பாலா.